நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் சக்தி நாணயம் டிவி சேனல்லேருந்து பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்மூத் அண்ட் ரீ ரீடட் எட்ஜை பற்றி பார்க்குறோம். முன்ன ஒரு வீடியோவில் ரெண்டாயிரத்தை பற்றின காயினை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டில் இருக்கக்கூடிய காயினுங்கள் மற்றும் அதில் ஸ்கேர் இதெல்லாம் பார்க்க போகிறோம். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த காயின் வந்து காப்பர் நிக்கலில் ஒம்பது கிராம் எடையில் அடித்தது, வட்ட வடிவமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்டது இந்த காயின். இதில் வந்து ஸ்கேர் ரேர் அப்படின்னு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு வரைக்கும் எதுவும் இல்லை. தொண்ணூத்தஞ்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இந்த மூன்று வருடமுமே வந்து ஸ்கேரில் வருது. அதாவது தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு நொய்டா மின்ட்டு ஸ்கேரில் வருது. தொண்ணூற்றி ஏழு கல்கத்தா மின்ட்டு வந்து அதுவும் ஸ்கேரு. அதாவது ஸ்கேர்னால் அடிக்கப்பட்ட நாணயங்களில் கம்மியாக அடிக்கப்பட்டது இந்த மூன்று வகை நாணயமும். ரெண்டாயிரத்தி நாலு மும்பை மின்ட்டு ஸ்கேர் தான். இந்த நாலு மின்ட்டுமே வந்து ஸ்கேரில் வருது. ஆனால் இந்த ரீடட் அண்டு ஸ்மூத் எட்ஜில் வரும்போது இது இது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான விலைக்கு போகும். அதாவது இந்த மின்ட்டுகள்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி ஆறு ரெண்டும் விலை வந்து ஒரு நூறுரூபாய்க்குள்ளே போகும். தொண்ணூற்றி ஏழில் இருக்கக்கூடிய இந்த காயின் ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பதுக்குள்ளே போகும். இந்த ரீடட் எட்ஜு ஸ்மூத் எட்ஜுன்னு வரும்போது அதனுடைய விலை இன்னும் ஒரு நூறுரூவா சேர்த்து போகும். அதாவது இந்த ரெண்டு மின்ட்டுகள் வந்து நொய்டா மின்ட்டு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு வந்து ஒரு இரநூறுபா, தொண்ணூற்றி ஏழு கல்கத்தா மின்ட்டு வந்து ஒரு முந்நூறுரூபா இப்படி போகும். ரெண்டாயிரத்தி நாலு மும்பை மின்ட்டு அது காமன் தான். சாரி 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 அது காமன். தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நாலில் மும்பை மின்ட்டு காமன் தான். கல்கத்தா மின்ட்டு தான் ஸ்கேரு. அதனால் அதுவும் கொஞ்சம் தொண்ணூற்றி ஏழு மாதிரியே கொஞ்சம் விலை ஓரளவுக்கு நல்லா போகும். ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத்தில் அடிக்கப்பட்ட அந்த நாணயம் ரேர் நாணயம். அது வந்து யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகும். இதே ரீடட் எட்ஜு ஸ்மூத் எட்ஜில் இருந்தால் இன்னும் விலை கொஞ்சம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே போகும். இதில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மற்றும் ரெண்டாயிரத்தில் வந்து ருஷ்யாவில் இருக்கக்கூடிய மாஸ்கோவில் அடிச்சிருக்காங்க. மொத்தம் அஞ்சு மின்ட்டுகள் அதையும் சேர்த்தா மற்ற எல்லாத்துலேயுமே வந்து ஸ்மூத்து ரீடட் எட்ஜும் இருக்குது. இந்த மாஸ்கோ மின்ட்டில் மட்டும் இருக்காது. ரெண்டு ரெண்டு வருஷத்து காயின்லேயுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரம் இது ரெண்டுலேயுமே இருக்காது. ரெண்டாயிரத்தில் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருக்குது, ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்குது, ரெண்டாயிரத்தி மூணில் இருக்குது, ரெண்டாயிரத்தி நாலில் இருக்குது. இப்படி எல்லாத்துலேயுமே இருக்குது இந்த ரெண்டு வருஷத்தை தவிர. அதோடு இன்னொன்று ஒரு சந்தேகம், இது எல்லாத்துலேயுமே வந்து என்கிட்ட இருக்குது. அதாவது இந்த ரெண்டு மினிட்டை தவிர எல்லா வருஷம் வருஷங்கள்லையும் எல்லா மின்ட்டுகள்லையும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மட்டும் இன்னும் என் கண்ணில் ஒரு காயின் கூட ரீடட் எட்ஜோ ஸ்மூத் எட்ஜோ படவே இல்லை. அது ஒன்று தான். அந்த ஒரு வருஷத்தில் மட்டும் இன்னும் எனக்கு சிக்கலை இருக்குதா இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து ஒரு நல்ல விலை போகக்கூடிய ஒரு ரேர் காயின் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் மேலும் இந்த வீடியோ லிங்க்கில் கருத்துக்குள் கானம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் திரையிசை பாடல் வீடியோக்களும் நாணயம் பிளேலிஸ்ட்டில் நாணய விளக்க உரைகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் இருக்குது. நீங்கள் அதை போய் பாருங்கள். பார்த்துட்டு பாட்டை நல்லா கேளுங்க. நாணய விளக்க உரையை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.